பாரதிய ஜனதா அமைப்பு சாரா தொழிலாளர்கள் சங்கம் சார்பாக முப்பெரும் விழா நடைபெற்றது. விஸ்வகர்மா ஜெயந்தி விழாவினை முன்னிட்டு தொடர் கொடியேற்றும் விழா, பெயர் பலகை திறப்பு விழா மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா என முப்பெரும் விழா பாரதிய ஜனதா அமைப்பு சாரா தொழிலாளர்கள் சங்கம் கோவை மாவட்டம் சார்பில் நடைபெற்றது. தேசிய தொழிலாளர் தினத்தை முன்னிட்டு பாரதிய ஜனதா அமைப்பு சாரா தொழிலாளர்கள் சங்கம் சார்பில் கோவை அரசு மருத்துவமனையில் இன்று பிறந்த 17 குழந்தைகளுக்கு தங்க மோதிரம் வழங்கும் நிகழ்ச்சி மாநில துணைத் தலைவர் புவனேஸ்வரன் தலைமையில் நடைபெற்றது. இதுகுறித்து மாநில துணைத் தலைவர் புவனேஸ்வரன் கூறுகையில், தமிழகத்தில் பல்வேறு இடங்களில் தொழிலாளர் சங்கம் சார்பாக நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகின்றன. அதனைத் தொடர்ந்து கோவை மாவட்டத்தில் 46 இடங்களில் அனைத்து துறை சார்ந்த தொழிலாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் மற்றும் உபகரணங்கள் வழங்கப்படுகின்றன. மேலும் பாரதிய ஜனதா அமைப்பு சாரா தொழிலாளர்கள் சங்கம் தொழிலாளர்களுக்கு கேடயமாகவும் பாதுகாப்பாகவும் இருக்கும் என்று தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட தலைவர் ராஜேந்திர பிரசாத், மாவட்ட துணைத் தலைவர் சுப்பிரமணி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மாவட்ட துணைத் தலைவர் VKS Subramani, பொருளாளர் கோபால், மாவட்ட செயலாளர் சதீஷ் ராஜா, திலீப், பூபதி, ரதீஷ், மண்டல் தலைவர் ஆனந்த்குமார், விக்கி, செல்வகுமார், டாக்டர் சுகமனேஷ், கமலக்கண்ணன், ஷாஜகான் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
வணக்கம், புவனேஸ்வரன், பாரதிய ஜனதா அமைப்பு சாரா தொழிலாளர் சங்கத்தின் மாநில துணைத் தலைவர். இன்று செப்டம்பர் 17. செப்டம்பர் 17 அப்படின்னா மக்களாகிய உங்க எல்லாத்துக்கும் தெரியும், நமது பூவுலகத்தின் தொழிலுக்கான உபகரணங்களை உருவாக்கிய விஸ்வகர்மா தெய்வத்தின் ஜெயந்தி விழா இன்று. இந்த பாரதிய ஜனதா அமைப்பு சாரா தொழிலாளர் சங்கம் இந்த விழாவை நம்ம தேசம் முழுக்க தேசிய தொழிலாளர் தினமாக அனுசரித்து கொண்டாடிட்டு வந்துருக்கோம். இதோட மாநில தலைவர் அண்ணன் சி பாண்டித்துரை அவர்களின் ஆசியுடன் தமிழகம் முழுவதும் விஸ்வகர்மா ஜெயந்தி அன்று தொழிலாளர்களுக்கு, குறிப்பாக இன்று அரசு மருத்துவமனையில் பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு தங்க மோதிரம் 17 குழந்தைகளுக்கு. ஏன்னு கேட்டிங்கன்னா, தேசிய தொழிலாளர் தினமான இன்று தொழிலாளருக்கான பிறப்பிடம் இதுதான், தொழிலாளருக்கான பிறப்பிடம் இதுதான் அப்படிங்கும்போது இங்கே பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு தங்க மோதிரம் அணிவிச்சு இன்று விழாவை துவங்கியிருக்கோம். இங்கே கோயம்புத்தூரில் குறிப்பிட்டு 46 இடங்களில் நம்ம ஆட்டோ சங்கம், கட்டுமான தொழிலாளர்கள், உடல் உழைப்பு தொழிலாளர்கள், தையல் தொழிலாளர்கள் போன்ற பல்வேறு தொழிலாளர்களுக்கான பிரிவுகள் சார்பாக ஒவ்வொரு இடங்களிலும் 46 இடத்துல நம்ம விஸ்வகர்மா ஜெயந்தியை முன்னிட்டு எல்லா ஏழை கூலி தொழிலாளருக்கும் உதவி பண்ணுற விதமாக, ஊக்கப்படுத்துகிற விதமாக அங்கே நிகழ்ச்சி நடத்தி விஸ்வகர்மா படத்தை வச்சு பூஜிச்சு கொண்டாடுறோம். அதில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி காலையிலேயே அதிகாலையில் 7:30 மணிக்கு துப்புரவு தொழிலாளர்களுக்கு அரிசி, பருப்பு போன்ற மளிகை ஜாமான்லாம் நம்ம பிஎன்டி காலனி பகுதியில் அங்கே இருக்கக்கூடிய மண்டல தலைவர் திரு ஐயாசாமி அவர்கள் தலைமையில் நிகழ்ச்சியை முடிச்சுட்டு அடுத்து இங்கே பெரிய ஆஸ்பத்திரி வந்திருக்கோம். இங்கேருந்து துவங்கப்படும் நிகழ்ச்சி அடுத்தடுத்து அடுத்த நமது மேம்பாலம் அருகில் உள்ள நமது ஆட்டோ ஸ்டாண்டில் அன்னதானம் இது துவங்கி பல்வேறு இடங்களில் நிகழ்ச்சி. ஆர்எஸ்புரத்தில் பார்த்தீங்கன்னா மண்டல தலைவர் சரண் சார்பாக அங்கே இருக்க துப்புரவு தொழிலாளர்களுக்கெல்லாம் உபகரணங்கள், அவங்களுக்கு உடுப்பு, சேலை, துணிமணி, அரிசி, பருப்பு. அதே மாதிரி நம்ம கவுண்டம்பாளையத்தில் தொடர் கொடியேற்று விழா அங்கே இருக்கக்கூடிய நிர்வாகிகள் சார்பாக, அங்கே இருக்கக்கூடிய நிர்வாகிகள் தயாள் சார்பாக கொடியேற்று விழா, ரதீஷ் அவர்கள் சார்பாக அங்கே அன்னதானம். அதே போல் என் கூட மாவட்ட துணைத் தலைவர் சுப்பிரமணியன் தலைமை தாங்குறாரு மற்றும் மாவட்ட நிர்வாகிகள் அத்தனை பேரும் என்னுடன் இந்த நிகழ்ச்சியில் கலந்துருக்காங்கிற ரொம்ப மகிழ்ச்சியாக தெரிவிச்சுக்கிறேன். இது மூலியமாக நான் மக்களுக்கு ஒரே ஒரு விஷயத்தை சொல்கிறேன். தொழிலாளர் அனைவரும் ஒரு விஷயத்தை நல்லா முடிவு பண்ணிக்கோங்க. இந்த பாரதிய ஜனதா அமைப்பு சாரா தொழிற்சங்கம் ஆனது தொழிலாளருக்கான கேடயமாகவும் பாதுகாப்பு அரணாகவும் செயல்பட்டு வந்துட்டு இருக்கு. கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் 4.5 லட்சம் பேர் உறுப்பினர் கொண்ட தொழிற்சங்கமானது இது அப்படிங்கிற ரொம்ப பெருமையாக சொல்லிக்கிறோம். அதே மாதிரி இது கட்டாயமாக சொல்கிறாங்க, அரசியல் அப்பாற்பட்ட தொழிற்சங்கம்னா அதனால் தொழிலாளர் அத்தனை பேரும் இந்த தொழிற்சங்கத்தில் இணைஞ்சு இன்றைய தினத்தில் நான் உங்ககிட்ட தெரிவிச்சுக்கிறேன் என்னென்னா, நலவாரியம் எங்கள் மூலியமாக பதிவு பெற்று அரசு கொடுக்கக்கூடிய சலுகைகளை பெற்றுக்குமாறு மக்கள்கிட்ட இந்த விஷயம் மூலியமாக, இந்த நிகழ்ச்சி மூலியமாக கேட்டுக்கிறாங்கன்னா, இதே போல் வரக்கூடிய ஒவ்வொரு வருடமும் இந்த செப்டம்பர் 17 ஆனது இன்னும் சிறப்பாக தமிழகம் முழுவதும் விஸ்வகர்மா ஜெயந்தியானது கொண்டாடப்படும். இதே போல் இன்று பார்த்தீங்கன்னா மதுரையில் போன வருஷம் கோயம்புத்தூரில் நடந்த சிறப்பான நிகழ்ச்சிகள், அதே போன்று மதுரையில் இன்று முப்பெரும் விழாவா அங்கே எங்கள் மாநில தலைவர் பாண்டித்துரை அண்ணன் தலைமை தேர்ந்து நடக்கிறார் என்பதும் ரொம்ப மகிழ்ச்சியோடு தெரிவிச்சுக்கிறேங்க.